ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்கள் மேலே பைத்தியமா, உங்கள் மேலே அதீத சிந்தனையோடு இருக்கணுமா அப்படின்னா இதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் உங்கள் மீது அதீத பைத்தியம் கொண்டு அலைவார். பைத்தியம்னா என்ன? அதீதமான ஆசை, அதீதமான அன்பு. இந்த மாதிரியான விஷயம் எல்லாருக்குமே தான் பிடிச்ச விஷயம். ஏன்னா நாம் விரும்புகின்ற அந்த நபர் நம்ம மேலே பைத்தியமாக இருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய சந்தோஷம். நம்மளை மட்டுமே அவங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமான விஷயம் தானே. இந்த உலகத்திலேயே மற்றவர்கள் மேலே அன்பு செலுத்துறதுன்றது ரொம்பவே உன்னதமான ஒரு செயல். அந்த அன்பின் அதீதம் தான் காதலாக மாறிடும். அதீதமான காதல் எப்போதுமே தன்னலமற்றதாக இருக்கும். அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி தரும். அந்த மனநிலையை அது தரும். அதனால தான் அதீத அன்பு, நம்ம மேலே அதீத அன்பு கொள்ளணும்னு நம்ம ஆசைப்படுவோம். நாம் வந்து ஒருத்தரை நினைப்போம், அவங்க மேலே அதீதமான அன்பு வச்சுருவோம். ஆனால் அவங்க நம்ம மேலே அன்பு வைக்கணும்ல, அப்போ தானே அது நல்லாயிருக்கும். ஒரு தலை மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. நாம மட்டுமே அன்பு வச்சு அவங்க வைக்கலன்னா அப்போ அவங்களும் நம்ம மேலே அன்பு செலுத்தணும் அப்படின்ற நோக்கத்தினால நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. அவங்க என்ன நினைக்கணுங்க, அவங்க மேலே அவங்களுக்கு வந்து என் மேலே ஆசை வரணுங்க, என்னை திரும்பவும் அவங்க வந்து ஏற்றுக்கணுங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பிரிஞ்சவங்களா இருந்தா, இல்லை பழகினவங்களா இருப்பாங்க. சாதாரணமாகவே கொஞ்சம் அதீதமான பழக்கத்தில் பழகி இருப்பாங்க. அவங்க மேலே அதீதமான காதல் வச்சிருவாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க நாளடைவில் அவங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக இவங்களுக்கு ஏற்பட்டு அவங்க மேலே அதீதமான தீவிரமான காதலை உண்டு பண்ணிடும். ஆனால் அவங்களுக்கு இருக்கணும்ல, அதானே முக்கியம். நமக்கு மட்டும் இருந்தால் அது எப்படி நல்லா இருக்கும்? செட் ஆகாது இல்லை. அந்த அன்பை வெளிப்படுத்துவதற்கு அந்த குறிப்பிட்ட நபர் தேவைப்படும். அந்த நபர் மேலே தான் நம்ம அன்பை செலுத்துகிறோம். அவங்களும் திரும்பியும் நமக்கு செலுத்தும் போது தான் அது முழுமை பெறும். இப்போ வந்து இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து பேருக்குமே இருக்கிற விஷயம் அன்பு பரிமாற்றம். இந்த அன்பு பரிமாற்றம் தான் சிக்கல் நடக்குது. அவங்க மனசும் பிடித்திருந்தால் கண்டிப்பாக அவங்க அன்பு செலுத்துவாங்க. பிடிக்காமையே நம்ம வெறும் நாம வந்து வலுக்கட்டாயமாக அன்பை திணி திணிக்க முடியாது. அன்புன்றது திணிப்பு கிடையாது. அன்பு என்பது ஒரு சக்தி, சக்தி பரிமாற்றம், எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். அன்பு என்பது ஒரு உணர்வு. அதை வந்து நம்ம வந்து அந்த உணரும் போது தான் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் என்பது நமக்கு தெரிய வரும். அதனுடைய அதிர்வு என்பது அதீதமானது. காந்தியடிகள் கூட ரொம்பவே எப்போதுமே அன்போடு தான் இருப்பார், அமைதியாக தான் இருப்பார். அவருடைய அன்பின் சக்தி மகத்துவமானது. அந்த அன்பு தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தருவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்பட்டுச்சு. என்னதான் சண்டை போட்டாலும் சண்டை மேலே அந்த வெறுப்புகள் தான் வந்தது. மீண்டும் மீண்டும் எதிரியாக பார்க்க தான் தோணுச்சு. ஆனால் அந்த அன்போட அமைதியாக எதிர்கொண்ட விஷயங்கள் மனதை கல்லை கல்லான மனதை கூட கரைய வச்சுது.
அதனாலதான் அன்புக்கு சக்தி அதிகம். இந்த உலகம் இயங்கி கொண்டிருப்பது அன்பினால் மட்டும். அன்பு இல்லைன்னா இந்த உலகம் கிடையாது. இது வந்து பகவத்கீதையிலே கிருஷ்ணர் சொல்றார், அன்பே மையமாக இருக்கு. அன்பு கொஞ்சம் கூட இந்த அன்பு என்பது மறைய ஆரம்பிச்சதுன்னா இந்த உலகம் அழிவை நோக்கி சென்று விடும். இப்ப இந்த உலகத்திலேயாவது கொஞ்சம் நெஞ்ச அன்பு இருக்கு, அதனாலதான் இந்த உலகம் இன்னும் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த அன்பானது ஒரு மகத்துவம் வாய்ந்த சக்தி மிக்க இந்த அன்பை நாம விரும்புகின்ற நபர்கிட்ட எதிர்பார்ப்பது என்பது நியாயமான விஷயம் தானே. ஆனா அவங்க உங்களுக்கு உங்க மேல அந்த விருப்பத்தை அன்பை செலுத்தணும். சில நேரத்துல அவங்க கவனிக்காம இருந்திருக்கலாம். அப்ப அவங்களுடைய பார்வையை உங்கள் மேல் திருப்ப, அவங்களுடைய அன்பை உங்கள் மேல் திருப்புவதற்கு பிரபஞ்சத்தின் இயற்கை முறையிலேயே நாம வந்து அற்புதமான ஒரு மந்திர வாக்கியத்தை பயன்படுத்தி அவர்களுடைய மனதை உங்களை உங்களை நோக்கி ஈர்க்கப்பட செய்கிறோம். அவ்வளவுதான் விஷயம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஈர்ப்பு சக்தியை பயன்படுத்தி, லவ் அட்ராக்ஷன் டெக்னிக்கை பயன்படுத்தி நாம் விரும்புகின்ற, உங்களை விரும்புகின்ற, நீங்கள் விரும்புகின்ற நபரை உங்களை விரும்ப செய்வதற்கான ஒரு டெக்னிக் தான். மந்திரம் அல்ல, மந்திரம் போன்ற வாக்கியங்களை நாம் வந்து பிரயோகப்படுத்தி ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் வந்து ஈர்க்கிறோம். இது வந்து வசிய முறை கிடையாது, தாந்திரிக முறையெல்லாம் கிடையாது. ரொம்ப இயற்கையான லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி செய்கிற ஒரு அற்புதமான முறை, சக்தி வாய்ந்த முறை. விரைவிலேயே நிஜத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு விஷயம். நீங்க விரும்புகின்ற அந்த நபரை உங்கள் மேல் பைத்தியம் கொள்ள செய்ய முடியும். அற்புதமான முறை. ஏற்கனவே நம்ம கிளாஸ் வழியாக சில பேருக்கு இதை கொடுத்துருக்கோம். சிறப்பான அவங்களுக்கு பதில் ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதை தான் நம்ம பதிவாக இப்போ செய்கிறோம். கண்டிப்பாக உங்களுடைய காதலில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு, உங்களுடைய அந்த பார்ட்னர் உங்களோடு சேர்வதற்கு, உங்கள் மேல் அதீத அன்பை செலுத்துவதற்கு இந்த முறையை பயன்படுத்துங்க. இதை எப்படி செய்யணும்? பொதுவாகவே மாலை நேரம், அதாவது இரவு நேரம் என்பது இந்த மாதிரியான விஷயத்துக்கு சிறப்பு. ஏன்னா நீங்க விரும்புகின்ற அந்த நபர் உறங்குகின்ற நேரமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த நேரத்தில் அவருடைய மனநிலை ஆல்பா ஸ்டேஜில் இருக்கும். உறங்க போற அந்த ஸ்டேஜில் ஆழ்ந்த உறக்கத்துல இன்னும் டீட்டெயில்டான அவர் வந்து இன்னும் அதீதமான ஆழ்மன நிலைக்கு போயிடுவார். நிசப்தமான நிலை. அந்த நேரத்தில் ஆழ்மனம் விழிப்படைஞ்சிருக்கும். நாம அந்த நேரத்தில் அவருக்கான விஷயத்தை நாம டெலிபதி மூலியமாக அவருக்கு அந்த விஷயத்தை கடத்தும் போது விரைவாக அவருடைய மனதிலே உங்கள் பற்றியான அன்பான எண்ணங்கள் தோன்றி அவர்கிட்ட இருந்து மீண்டும் அந்த அன்பான அதிர்வுகள் உங்களை நோக்கி வரும். சக்தி வாய்ந்த இந்த முறையை சிறப்பாக நாம் வந்து பயன்படுத்தி நம்மளுடைய காதலில் வெற்றி அடைஞ்சிக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யணும்? இரவு நேரமாக அவங்க தூங்குற நேரத்தில் ஒரு பத்து மணி பதினொன்று மணிக்கு எப்போ தூங்குவாங்கன்னு பார்த்து அந்த நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல், யாரையும் உங்களுக்கு இடைஞ்சல் செய்ய விடாமல் சாதாரணமான ஆசனத்தில் அமர்ந்து நிமிர்ந்த முதுகோடு அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடங்கள் சிம்பிளான எளிமையான ஒரு மூச்சு பயிற்சி. மூச்சை நன்றாக உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிடுவது. இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மூச்சு காற்றை உள்ளிழுத்து வெளிவிடும்போது நமக்கு பிரபஞ்ச ஆற்றலானது உள்ளே உள்ள அதிகமாக உயிர் சக்தி உள்ளே செல்லும். அப்படி உள்ள நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அந்த உயிர் சக்தி மிகுந்த காற்றை உள்ளே அனுப்பும்போது உடலிலே உள்ள செல்கள் புத்துணர்ச்சி பெறும். மனதின் ஆற்றல், சிந்தனைகள், ரத்தத்தில் ஓடுகிற அந்த உயிரணுக்களோட ஆற்றல்கள் எல்லாமே வந்து பொலிவு பெறும். இதனால தான் மூச்சு பயிற்சியை வந்து செய்யணும். மனம் வந்து சுறுசுறுப்பு அடைஞ்சிடும். நீங்கள் செய்ய போகிற காரியத்தை சிறப்பாக செய்வதற்கு தயார்படுத்திடுறோம். அதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷம் இதை செஞ்சு முடிச்சுட்டு கண்களை மூடி நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய தோற்றத்தை காட்சிப்படுத்தணும். அந்த தோற்றத்தில் அந்த நபர் வந்து உங்களை பார்த்து சிரிப்பதாக கற்பனை செய்யணும். அவருடைய கண்களில் அன்பு, ரொம்பவே அன்போடு உங்களை பார்க்குறார், பரிவோடு பார்க்குற, ரொம்பவே அன்பு நிறைந்த அந்த பார்வை அப்படின்னு நினச்சி நீங்கள் அதை வந்து கற்பனை பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி பார்த்து கற்பனை பண்ணி அவர் உங்களை பார்த்து சிரிப்பதாக, நன்றாக உங்களை உத்து பார்த்து கொண்டிருப்பதாக, அவரோட கண்ணில் அதிகமான அன்பு தெரிவதாக கற்பனை செஞ்சு நீங்களும் புன்னகையோடு அவரை நோக்கி பார்க்கணும். இந்த நேரத்தில் உங்களுடைய இதயத்திலிருந்து ஒரு சிகப்பான பொன்னிற சிகப்பு, கோல்டன் ரெட்டுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பொன்னிற சிகப்பான ஒரு ஒளி இந்த மின்னல் கீற்று மாதிரி உங்கள் இதயத்திலிருந்து நேராக அவருடைய இதயத்தை போய் தொடுவதாக கற்பனை பண்ணணும். இப்படி அந்த பொன்னிற ஒளியானது அவருடைய இதயத்திற்கு உங்கள் இதயத்திலிருந்து கனெக்ட் ஆவதாக கற்பனை பண்ணிக்கிட்டு இப்போ சொல்ல போகிற இந்த மந்திர வாக்கியத்தை, பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி நிறைந்த இந்த மந்திர வாக்கியத்தை இருபத்தி ஒரு முறை நீங்கள் வந்து ரிப்பீட்டேஷன் பண்ணணும். கண்ணை மூடிக்கிட்டு காட்சிப்படுத்திக்கிட்டு தான் பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி இருபத்தோரு முறை சொல்லிட்டு நீங்கள் எழுந்து உங்களுடைய வேலையை போயிடலாம். வேற எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கக்கூடாது. ஆஹா, நம்ம சொல்லிட்டோம், இப்போ என்ன ஆகும், வேலை நடக்குமா, அவர் நம்மளை பார்ப்பாரா பார்க்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்பு என்பது இருக்கக்கூடாது. பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க போயிடணும். அதுதான் இதை செய்யும் போது மட்டும்தான் அந்த சிந்தனை இருக்கணும். நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. செய்யற வரைக்கும் நினச்சிட்டு செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய வே அடுத்த வேலைக்கு போயிடணுமே தவிர இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. பிரபஞ்சம் செய்யுமா செய்யாதா அப்படின்லாம் அது தானாக நடக்க வேண்டிய விஷயம், தானாக நடந்துடும். கரெக்டாக எப்போ உங்களுக்கு இந்த விஷயத்தினுடைய சக்ஸஸ் என்பது கிடைக்குமோ அப்போ கரெக்டாக இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்களாக போய் நோண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் வேலை இருபத்தி ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணணும், இருபத்தி ஒரு முறை தினமும் சொல்லணும், அவ்வளோதான். அவங்க தூங்குற நேரமாக பார்த்து நினைத்து கெஸ் பண்ணி அந்த நேரத்தில் சொல்லுங்கள். இல்லை பொதுவாக இரவு நேரத்தில் நீங்கள் சொல்லிடுங்க, அவ்வளோதான். முடிந்தவரை அவர்களுடைய மனம் அமைதி பெற்று ஆழ்நிலை உறக்கத்தில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் சொன்னால் விரைவாக உங்களுடைய இந்த வார்த்தைகளுக்கு சக்தி கூடி அவர் மனதிலே சேர்ந்து விரைவாக அவர்கிட்ட ரிப்ளை கிடைக்கும். எதிர் அவர்கிட்ட போன அந்த அன்பு ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப வரும். இந்த பிரபஞ்சத்துடைய விதியே அன்பு செலுத்தும் போது நம்ம மனசுல இருந்து அன்பு வெளிப்பட்டால் மீண்டும் அதே அன்பு நமக்கு யார் மீது செலுத்துறோமோ அவங்க கிட்ட இருந்து அன்பு நம்மிடம் வரும். இதுதான் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்புடைய விதி. நாம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு வரும், பல மடங்கு திரும்பி வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அது போன்ற பல மடங்கு நம்மளை மீண்டும் வந்து சேரும். நீங்க ஒரு ரூபா ஒருத்தங்களுக்கு தானம் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நூறு ரூபாய் திரும்பி வரும், வர வேண்டிய வழியில் வரும். அதே போல நாம சிறிதளவு அன்பு செலுத்தணும்னா நமக்கு பேரன்பாக நமக்கு மீண்டும் திரும்பி வரும். அதுக்கு தான் நீங்க வந்து கொடுத்து பழகுங்க அப்படின்னு சொல்வது, தானம் பண்ணுங்க, அன்பு செலுத்துங்கன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். நீங்க அன்போட அன்பை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னு சொன்னா அவங்க மேல அவங்க கிட்ட இருந்து பல மடங்காக உங்களுக்கு மீண்டும் அன்பு திரும்பி வரும். இப்ப சொல்ல போற அந்த அன்பான மந்திர வாக்கியம் என்னன்னு சொல்றேன். என் மீது அதீத அன்பு உனக்கு, நம் உறவு பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் மீது அதீத அன்பு உனக்கு, நம் உறவு பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் மீது அதீத அன்பு உனக்கு, நம் உறவு பிரபஞ்சத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டது. இதைத்தான் மனதார சொல்லணும் இருபத்தி ஒரு முறை, அவ்வளோதாங்க. ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த இந்த வாக்கியத்தை நீங்கள் மனசார சொல்லும் போது இருபத்தி ஒரு நாள் என்ன, அதுக்கு அதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து சிக்னல் கிடைச்சிடும். அவங்களுடைய மனம் உங்களை சுற்றி சுற்றியே வரும். உங்களை உங்கள் மேல் அதீத பைத்தியம் கொண்டு அலையிற அளவுக்கு அவங்க மனசு மாறிடும். ரொம்பவே சிறப்பான இந்த ஒரு ப்ரொசீஜரை நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்கள் மேல் அதீத அன்பு கொள்வதற்காக பயன்படுத்துங்க. எந்த வகையிலும் தவறான முறையில் பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு அறிமுகமானவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இணையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும், அவர்களோடு உங்கள் வாழ்க்கை இணைந்தால் சிறப்பாக இருக்கும்னு நினைச்சா மட்டும் இதை செய்யுங்க. தேவையில்லாத வேறு ஒரு நமக்கு சம்பந்தமே இல்லாத ஆண் பெண்ணுக்கு இதை செய்யக்கூடாது என்பதை தெரிந்து நடந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.